செந்துறை அருகே திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா, பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகிலுள்ள கீழ மாளிகை கிராமத்தில் அருள்பாலித்து திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா பதினெட்டு நாட்களுக்கு முன் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் மகாபாரதம் கதை பாடப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவை ஒட்டி அம்மனுக்கு பதினாறு வகை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மன் அதன் பரிவாரங்களுடன் சிறு தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பின்னர் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் ஏரியில் நீராடி சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு மேளதாளம் வான வேடிக்கை முழங்க வந்து தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். ஆண்கள், பெண்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து தீமிதித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நாகல்குழி, மருதூர், பொன்பரப்பி, வாரியங்காவல் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இத்திருவிழாவால் இரும்புலிக்குறிச்சி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கொஞ்சம் நவருங்க, வாங்க, கூழ் குடிங்க வாங்க.